வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகான்னு வரவேற்கிறேன். பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. மூணு மாடு விற்பனை போடுறேன். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது ஆறு பல்லு கிடையாதுங்க. கறவையெல்லாம் மூணு லிட்டர் வரும். ரெண்டு மாடு தீவனம் குண்டால முன்னாடி வச்சு கறக்கணும். ஏன்னா தலையீத்து இதை மொதல் போட்டிருந்த ரேட்டுக்கெல்லாம் வேறு. இப்போ நம்மளது ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாய்க்கு தர்றேன் உங்களுக்கு. அருமையான கெடேரி கொண்டு போய் நீங்கள் பக்குவம் பண்ணி தாராளமாக கறக்கலாம். கறவை மூணு லிட்டர் தலைவர். காம்பு கொஞ்சம் அளவு காம்பு, அதனால் பார்த்தீங்கன்னா தலையீத்து அடுத்தீத்தெல்லாம் காம்பு நெகுதுக்கு செனையெல்லாம் உறுதி இல்லை. நீங்கள் முன்னாடி ரெண்டு குச்சி தீவனத்தை ஒரு குண்டால் போட்டு வச்சுட்டு உட்காந்திங்கன்னா சூப்பராக சளி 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 இல்லை தள்ளி தள்ளி போகும். டப்பு டப்புன்னு உதைக்கிறதெல்லாம் உதைக்காதுங்க. அந்த முடிகள்லாம் இப்படி நீட்டிகிட்டு இருந்துச்சு, அதெல்லாம் வெட்டி விட்டு அதையும் கூட ஒரு வீடியோ போட்டேன் காம்பொட்டி. அந்த முடிகள் இருக்கிறனால சொல்லி சொல்லி இருக்கலாம் அப்படின்னு நல்லா எடுத்து விட்டேன். வேணும்னா கொண்டு போய் தாராளமாக கறங்க. இன்னொரு இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல முதலாகு இருபத்தையாயிரத்துக்கு உங்களுக்கு நான் தர்றேன். மொதல் போட்டிருந்த விலையே வேறு. தாராளமாக நீங்கள் கொண்டு போய் கறக்கலாம். மாடு ஆறே வழுத்த நம்ம இளஞ்சனையாக இருந்தாலும் இல்லைன்னா ஒரு கண்ணு குட்டி ரேட்டு தானே உங்களுக்கு. ஆறு பல் கிடையாது தானே. அப்போ உங்களுக்கு அடுத்த இதுக்கு அதை பக்குவம் பண்ணி காம்பு கொஞ்சம் அளவு காம்பு அவ்வளோதான். எனக்கு கறக்கிறதுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. பூவும் காம்பு நல்லா தமிழ் பெருசாக இருக்குது. காம்பு கொஞ்சம் மிஷின் கறவையில் இருந்தால் சூப்பராக இருக்குது. நல்லா கண்ணுகளை வச்சுக்கிட்டு கொடுக்குறனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் கறவையில் கொஞ்சம் க தள்ளி போகிறது அந்த மாதிரி மடி சட்டெலாம் இருக்குது. காம்பு பாருங்கள், அதுக்கு உண்டான அளவுக்கு இருக்குது. ஆறு பல்லு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு தர்றேன் உங்களுக்கு. வெறும் கெடேரி ரேட்டு தான். கொண்டு போய் தாராளமாக கறங்க. Radhakrishnan Farms-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்கள். இந்த இரண்டாவது மாடு பார்த்திங்கன்னா ஒருத்தர் பேசியிருக்கிறேன், விலை கட்டுப்படி ஆகாமல் இருக்குது. இது நம்ம முப்பத்தொம்போதனாயிரம் போட்டிருந்த விலை. பார்க்குற கணையமாக பிடிக்கலின்னா உங்களுக்கு தர்றேன். மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. மதுரைக்காரர்கிட்ட பேசினேன், கொஞ்சம் ரேட்டு கட்டுப்படி ஆகலை, என்ன பண்ணுறாங்க நம்மளும் ஒரு பக்கம் வாங்கியிருக்கிறா. மனசார சொல்கிறேங்க, இன்றைக்கி காட்டில் கட்டி மேய்ச்சேன். இன்றைக்கி ஒரு முக்கால் இருந்துக்குதுங்களா, இது வச்சு வைக்க அழுத்துது. நல்லா ஒரு வாரத்துக்கு மாடு நல்லா வயிறு எடுக்க தேவை வந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. மாடு அந்த கோப்புகளே மாறி கோப்புக்கு மாறிடும்னா மேலே இருக்கிற மேனிக அப்படியே கொஞ்சம் கணு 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 கணுன்னு ஆகி மாடு அந்த சினைக்கு உண்டானது ரெடி ஆகி பால் விட்டு நான் மூணு நேரம் விட்டுட்டேன். இன்றைக்கி இருக்கிற பாலை சுத்தமாக கறந்துருவேன். இன்னும் ஒரு டாயம் அப்படி கறந்தோம்னா அப்படியே வத்திக்கி ரெண்டு பசு தண்ணி இறைய இறைய வச்சு விட்டு பாலை வற்ற வச்சிடணும். ஏன்னா ஏழு மாதம் சினைக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ தான் நம்மளுக்கு இன்னொரு இதுக்கு பால் நல்லாயிருக்கு. அதே போல் இந்த மாடுமா அப்படித்தான் தலைவர் நிற்கிறாரு, பேசிகிட்டு இருக்கிறா. இது நாலு மாதம் செனை. இதெல்லாம் முதல் வீடியோ எடுத்துகிட்டு அப்புறம் என்ன பண்ணுறாங்க, நாலு மாதம் செனை இது.
கறவை இல்லை. அவரதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கட்டாமல் தான் வச்சிருக்கிறேன். மாடு சுழி சுத்தமான மாடு, சந்தன பிள்ளை அருமையாக. எங்கிட்ட ரெண்டுன்னா மொதல் வீடியோவில் பாருங்கள், மொதல் வீடியோவில் இருந்திருக்கும். இன்றைக்கி ரெண்டே நான் தானே எங்கிட்ட தண்ணி பிடிச்சிருக்குது. மாடு எவ்வளோ கெளுத்தியாக தெரியுது பாருங்க, கண்ணுக்குட்டியாட்டம். சேர்ந்த மாடு ஒரு மூணு ஈத்து அனுசரித்து வரும். நல்லா கால் பதிஞ்ச மாடு, நல்லா கறவை சர்ச்சி கிராஸு. அதனால் பார்த்தீங்கன்னா வெயில் வேனலுக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. அது வீடியோவே போடலாம்னு இருக்கிறது. நாளை அமைக்கிறது போகிறோம் பாருங்க, ஜெர்சி கிராஸு, ஹெச்எப் கிராஸு. அப்புறம் இந்த வடநாட்டு மாடு பேரெல்லாம் நம்மளுக்கு தெரியாதுங்க. கிர்ரு கிர்ரு கிராஸு அதுக்கு தெரியும். அப்புறம் நிறைய பேருக்கு சொல்கிறாங்க ரெட் சிந்து அப்படி இதுக்கெல்லாம், அதுக்கெல்லாம் நம்மளுக்கு தெரியாது, மொத்தமாக தெரியாத. அப்புறம் நல்லாவா இருக்குதுங்க சும்மா போ போ சொல்லிவிட்டு. இதுவும் அப்படித்தான் கிட்டத்தட்ட முடிச்சிருக்கிறேன். பார்க்குறேன், அவருக்கு முடியலன்னா தலை என்ன விலை நான் போட்டிருந்தாலும் கூட சொல்லிடுறேன். இருபத்தி ஏழாயிரம் இதோட ரேட் போடுங்க. அதுலேயும் போட்டு கீழே அடித்தா எப்படிங்க நம்மளுக்கு கிடைக்கும்? இந்த செவலை சட்டை மாதிரி நிறைய கேட்டிருந்தீங்க. இன்னும் ரெண்டு நாளைக்கு பார்க்கலாம்னு தான் அதை வச்சுருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு தர்றேன், அறுபதுக்கு தர்றேன். மாடு செட்டாகி எப்படின்னு பார்த்துக்கலாம். Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்கள். பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்றைக்கி இந்த வீடியோ போடுறேன். நாளைக்கு வீடியோ வரும் பாருங்கள். எந்த மாடு வேணுமோ கொண்டு போய் பக்குவம் பண்ணி கறங்க. பக்குவம்.